பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேனிதோ, பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேனிதோ. பிரியாத அன்பு பூண்டனர் பெருமானார் மீதிலே, நபி பெருமானார் மீதிலே. பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறுவேனிதோ, பிரியாத அன்பு பூண்டனர் பெருமானார் மீதிலே, நபி பெருமானார் மீதிலே. இறையோனின் உண்மை தூதராம் முஹம்மதானவர் உலகை பிரிந்தே சென்றதை அறிந்தார்களே பிலால். இதனாலே உள்ளம் உடைந்து மிக்க வேதனையதால் இரு கண்களும் கண்ணீர் வடித்து கதறினார் பிலால். தெருவெல்லாம் திரிந்தார் பித்தன் போலே மதினாவிலே சதா.